தோழர் நாற்காலி போடுங்க மேல. தோழர்களே, கரும்புலி முத்துக்குமார் அவர்களுக்கு அவருடைய தியாகத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம் செலுத்துகின்ற வகையில நம்முடைய எழுச்சி தமிழர் அவருடைய தலைமையிலே இந்த கருத்தரங்கம் இப்பொழுது தொடங்குகின்றது. இந்த அரங்கத்திற்கு உங்களுடைய பலத்த கரவொலிகளுக்கிடையே நம்முடைய எழுச்சி தமிழர், தமிழ் தேசிய போராளி, தமிழ்நாட்டின் திசைவழி போக்கை தீர்மானிக்கக்கூடிய மகத்தான தலைவர் அவர்களை இப்பொழுது உங்களிடையே நாம் மேடைக்கு அழைக்கின்றோம். அதே போல எப்பொழுதும் இந்த இன விடுதலையில், தமிழீழ விடுதலையில் ஒரு திரை நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த களத்திலே எத்தனை வணிகம் பாதிக்கப்பட்டாலும் எப்போதும் இந்த களத்திலே சமரசமற்றும் நிற்கின்ற மரியாதைக்குரிய நம்முடைய இனமுரசு சத்யராஜ் அண்ணன் அவர்களை இப்பொழுது உங்களுடைய பெருத்த கரவொலிகளுக்கிடையே உங்களை அழைக்கின்றோம். அதே போல மரியாதைக்குரிய அண்ணன் இயக்குனர் புகழேந்தி தங்கராஜ் அவர்கள், வணிகர் சங்க தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் வெள்ளையன் அவர்களுடைய சகோதரர், இந்த களத்திலே விடுதலை சிறுத்தைகளோடு எப்போதும் உற்ற உறுதுணையாக இருக்கக்கூடிய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் புகழேந்தி தங்கராஜ் அவர்களை பெருத்த கரவொலிகளுக்கிடையே உங்களை அழைக்கின்றோம். அதே போல பொடா சட்டத்திலே கைது செய்யப்பட்டு விடுதலை புலிகளை ஆதரித்ததற்காக பொடா சட்டத்திலே கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்ட மரியாதைக்குரிய தோழர் மருத்துவர் தாயப்பன் அவர்களையும் இப்பொழுது உங்கள் சார்பாக அழைக்கின்றோம். பொடா சட்டத்திலே கைது செய்யப்பட்டு விடுதலை புலிகளோடு இருந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டு தூக்கு தண்டனை வரை சென்று ஆயுள் சிறைவாசியாக இருந்து விடுதலை செய்யப்பட்ட மரியாதைக்குரிய தோழர் பொடா ரவிச்சந்திரன் அவர்களை இப்பொழுது உங்கள் சார்பாக நான் அழைக்கின்றேன். தோழர் எல்லாரும் பின்னாடி நிக்காம தயவு செய்து எல்லாரும் தயவு செய்து கீழே போயிடுங்க. அரங்கம் வந்து ஒரு அகவணக்கம் செலுத்துகின்ற, வீர வணக்கம் செலுத்துகின்ற ஒரு நிகழ்வு. தயவு செய்து இயக்குனர் தமிழ், மரியாதைக்குரிய இயக்குனர் தமிழ் அவர்களை உங்கள் சார்பாக அழைக்கின்றோம். தோழர் எல்லாம் தயவு செய்து பின்னாடி போயிருங்க, கீழே கீழே போயிடுங்க. தயவு செய்து மேடையில யாரும் நிக்காதீங்க. தயவு செய்து எல்லாரும் கீழே இறங்க, கீழே இறங்கிருங்க. தோழர் கீழே எல்லாம் ஒழுங்குபடுத்துங்க, ஒழுங்குபடுத்துங்க. இப்பொழுது மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய பின்னாடி மறைக்குது. கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் இளை ஜெகவரா அவர்கள் இப்பொழுது வரவேற்புரையாற்றுவார்கள்.
ஜனவரி இருபத்தி ஒன்பது தமிழ்நாட்டு கரும்புலியுடைய நினைவேந்தல் நிகழ்வை தலைமையேற்று நடத்த வருகை தந்திருக்கக்கூடிய தமிழினத்து சேகுவரா, தமிழ்நாட்டு பிரபாகரன், நமது தேசிய தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் அவர்களே, கரும்புலி போராளி முத்துக்குமாருக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை தந்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளின் அழைப்பை ஏற்று வருகை தந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு எப்போதும் பெருமை கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய இனமான நடிகர் இனமுரசு அண்ணன் சத்யராஜ் அவர்களை மற்றும் இயக்குனர் புகழேந்தி அவர்களை, மருத்துவர் தாயப்பன் அவர்களை, இயக்குனர் தமிழ் அவர்களை, ஐயா ரவிச்சந்திரன் அவர்களை மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சியின் துணை பொதுச் செயலாளர் தோழர் வன்னியரசு அவர்களே, தலைமை நிலை செயலாளர் தகடூர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, கட்சியின் மாவட்ட செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய மண்டல பொறுப்பாளர்களே, கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்களே, மண்டல செயலாளர் அன்பு செழியன் அவர்களே, மண்டல துணை செயலாளர் பெரம்பூர் ராஜி அவர்களே மற்றும் வருகை தந்திருக்கக்கூடிய சென்னை மாவட்டத்தின் அத்தனை மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் அனைவரையும் தலைமை நிலையத்தின் சார்பாக வருக வருக என்று இந்த நிகழ்வில் வரவேற்கிறேன். நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் ஈழ விடுதலை களத்தில் நேர்மையாக தூய்மையாக நம்முடைய இயக்கம் தொடங்கிய காலத்தில் இருந்து தமிழ்நாட்டில் ஒரு ஈழ விடுதலை அரசியலை நாம் நடத்தி கொண்டிருக்கக்கூடியது தமிழ்நாட்டுக்கு தெரியும். ஈழத்திலே கருத்தியல் களத்திலே ஈழ புலிகளுக்கு அங்கே தமிழீழ தேசிய தலைவரால் அழைக்கப்பட்டு புலிகளுக்கு கருத்தியல் பயிற்சி தர வேண்டும் என்று தமிழ்நாட்டிலிருந்து சென்ற ஒரே தலைவர், அரசியல் தலைவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழ் என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையாக சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலே ஈழம் உச்சி நிலையில் இருந்தபோது அனைவருமே அந்த விரக்தியின் உச்சியில் ஈழம் இனி கிடைக்காது என்கிற அடிப்படையில் எல்லாரும் பொங்கல் கொண்டாடி கொண்டிருந்த போது நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் உயிரை பணயம் வைத்து மறைமலை நகரிலே அங்கே உண்ணாவிரதத்தை தொடங்கினார். அனை தமிழ்நாடே திரும்பி பார்த்தது. தமிழ்நாட்டு விடுதலை சிறுத்தைகள் வந்தார்கள், புலிகளைப் போல களமாடினார்கள். அன்றைய அரசு விடுதலை சிறுத்தைகளை பார்த்து கண்டதும் சுட உத்தரவு போட்ட நிலையில், இது நேர்மையான ஒரு பதிவை நான் ஏன் சொல்கிறேன் என்றால், விடுதலை சிறுத்தைகளை தவிர புலிகளைப் போல தமிழ்நாட்டில் களமாடிய யாரும் இல்லை என்பதை நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அது பொடா சட்டமாக இருந்தாலும் சரி, தேசிய பாதுகாப்பு சட்டமாக இருந்தாலும் சரி, அத்தனையும் மீறி ஈழ விடுதலை களத்தில் தமிழனாய் தமிழ் தேசியத்தை வென்றெடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான சக்தியாய் தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் களமாடிக்கொண்டிருக்கிறோம். எனவே நாம் இங்கே கிளிநொச்சியில் வாழ்வது போலத்தான் நாமும் இங்கு இருக்கிறோம். எத்தனையோ அரசியல் களங்கள் மாறினாலும் கூட தலைவர் எழுச்சி தமிழர் இரண்டாயிரத்தி பத்திலே அங்கே திருச்செந்தூரிலே நம்முடைய முத்துக்குமாருக்கு சிலை திறக்கும் போது அங்கே நான் முதல் நாள் போகும்போது அங்கே ஒரு பெரிய கலவரமாகி ஏதோ ஈழத்திலே இலங்கையிலே இருக்கிற மாதிரி இருந்தது. அங்கே மிகப்பெரிய வெடிகுண்டுகளை வைத்து தலைவர் எழுச்சி தமிழர் வரக்கூடாது, முத்துக்குமாருக்கு எப்படி தலைவர் எழுச்சி தமிழர் சிலை வைக்கலாம் என்று திருச்செந்தூரே கனத்துக் கொண்டிருந்தது. அன்று காவல்துறை அனைவரும் தலைவருக்கு சொல்லி அங்கே சென்னையிலிருந்து வரும்போது தலைவருக்கு சொன்னாங்க, தலைவரே நீங்கள் வர வேண்டாம், இங்கே உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, இங்கே எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம் என்று சொன்னார்கள். ஆனால் தலைவர் எழுச்சி தமிழர் அங்கே மறுநாள் அந்த இரவு வந்தார். நீ வெடிகுண்டு வீசினாலும் சரி, எதை வீசினாலும் சரி, நான் பிரபாகரனை போல அங்கு வந்து நின்று அந்த வீரனுக்கு சிலை திறப்பேன் என்று வந்து திறந்தார். அன்றுதான் சொன்னார், இன்றைக்கு என் மீது